நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் சிந்தாமணி மாட்டுச்சந்தையில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா நம்ம மைசூருக்கு ஒரு 5 கிடாரி ஒரு 3 கண்ணு மாடுங்க எடுத்து கொடுத்துருக்கோம். ஹெச்எஃப் கிராஸு அது மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோங்க. இந்த 4 கிடாரிகளும் பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க, சிந்தாமணி பிரீடு தான். அதே மாதிரி செனமாடு எடுத்திருக்கோம். செனமாடு ஹெச்எஃப்ல ப்ரீடில் ஒன்று, அப்புறம் கிராஸ் டைப்பில் 2 எடுத்திருக்கோம். மூணுமே வந்து கண்ணு மாடு, மூணுமே கிடேரி கண்ணு மாடாக தான் எடுத்து கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி கிடாரிகளாக இருக்குது பாருங்களேன். 4 கிடாரிகள் வந்து செனை இல்லாத கிடாரிகள், ஒரு கிடாரி மட்டும் செனை உள்ள கிடாரி. அந்த செனக்கிடாரி பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடில் இருக்குது. இந்த 4 கிடாரியும் பாருங்கள், நல்ல தரமான கிடாரிங்க. இன்னும் வந்து பல்லே போடலை எதுவுமே. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க தான். அதே மாதிரி சினை மாடுகளும் பார்த்திங்கன்னா அளவான மாடுகள் தான் எடுத்திருக்கோம். அதாவது இந்த கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல செனப்பருவத்தில் வரக்கூடிய கிடாரிகள் தாங்க. அதே மாதிரி சினை மாடுகளாக இருந்தாலும் ஒரு 18 லிட்டருக்கு மேலே வரக்கூடிய கறவையில் தான் இருக்குது. எல்லாமே தலைச்சலில் தான் எடுத்து கொடுத்துருக்கோங்க. கர்நாடக மாநிலத்தில் தாங்க இந்த சிந்தாமணி மாட்டுச்சந்தை இருக்குது. மிகப்பெரிய மாட்டுச்சந்தைங்க. இங்கே வந்து கிடாரிகள் வந்து விலை குறைவுலையும் கிடைக்குது, விலை அதிகத்துலேயும் கிடைக்குது. அதான நல்ல ப்ரீடுலேயும் கிடைக்குதுங்க. நல்ல தரமான ப்ரீட்லாம் கிடைக்குது. அதனால் உங்களுக்கு கிடாரிகள் அதே மாதிரி சினை மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் அங்கே நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா நம்ம அங்கே வந்து நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. இவங்களுக்கே பார்த்திங்கன்னா நம்ம மைசூருக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம். கிடாரிகள்லாம் பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது, தரமாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தரமான கிடாரிகள் சினை மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் ஈரோடு கருங்கல்பாளையத்துக்கும் சினை மாடுகள் வேணுன்னா வரலாம். அங்கே சிந்தாமணிக்கும் நீங்கள் சினை மாடுகள்லாம் வேணுன்னாலும் வரலாங்க. நல்ல ப்ரீடில் எப்படி இருக்குது பாருங்கள் மாடு. நல்லா மடி செட்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. கன்று வந்து கிடேரி கண்ணோட போட்டிருக்கு. கண்ணும் நைட்டு போட்ட கன்று தாங்க. அதனால் மாடு நல்ல ப்ரீடில் இருக்குது, தெளிவான மாடுங்க. நண்பர்களே, நம்ம வார வாரம் சிந்தாமணி மாட்டுச்சந்தைக்கு போயிட்டு தாங்க இருக்கோம். அங்கே கிடாரிகளும் எடுக்கிறோம், சினை மாடுகளும் எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து ஒவ்வொரு வாரம் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுதுங்க. அதனால் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுது. அதனால் உங்களுக்கு சினை மாடுகள் வேணாலும் சொல்லுங்கள், இல்லை கிடாரி கன்றுகள் வேணாலும் சொல்லுங்கள், நம்ம அங்கே எடுத்துக்கலாம். அதாவது கிடாரி கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. அந்த ப்ரீடு குவாலிட்டியில் நம்ம எடுத்தோம்னா நாளைக்கு சினை பருவத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகக்கூடிய அளவுக்கு நம்ம கரெக்டாக பக்குவம் பண்ணோம்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கூட போகுங்க. அந்த அளவுக்கு நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிடாரிகள்லாம் கிடைக்குது. இந்த கிடாரி பார்த்திங்கன்னா செனை கிடாரிங்க. 4 மாதம் செனை உறுதியில் எடுத்திருக்கோம். இன்னும் பல்லு போடாத கிடாரி. இந்த மாதிரி கிடாரிகள்லாம் நீங்கள் அங்கே கிடைக்கும். ஒன்று ஏதோ 1 2 கிடைக்கும் செனை கிடாரிகள். மற்றபடி செனை இல்லாத எடுத்தோம்னா நம்ம விலைக்கு எடுக்கலாங்க. அதான் ரொம்ப முக்கியம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போதுங்க. மாடுகளெல்லாம் ஏற்றி அனுப்பியாச்சு. இப்போ அந்த வண்டி பாருங்கள் கிளம்பிருச்சு. இந்த மாதிரி சேஃப்டியாக நம்பிக்கையான முறையில் ஏற்றி அனுப்பலாங்க. நன்றி, வணக்கம்.